எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுக இப்போ எப்படி இருக்கு? முதல் முறையாக எடப்பாடியை சீண்டிய விஜய்! இதுவரை அதிமுகவை வெளிப்படையாக விமர்சிக்காமல் இருந்து வந்த விஜய் இன்று நடைபெற்ற தவெக மாநாட்டில் அதிமுகவை விமர்சித்துள்ளார். எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை கட்டி காக்கிறது யார்? அந்த கட்சி இப்போ எப்படி இருக்கிறது? நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா என என பேசியுள்ளார். மதுரையில் இன்று நடைபெற்ற தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய தவெக தலைவர் விஜய், கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என மீண்டும் திட்டவட்டமாக உறுதியாக தெரிவித்தார். தவெகவுக்கும் திமுகவுக்கும் எதிராகத்தான் போட்டி என தெரிவித்தார். கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தவெகவின் முதல் மாநில மாநாட்டில் திமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளை கடுமையாக விமர்சித்தார். ஆனால் அதிமுகவை விமர்சிக்கவில்லை. இதனால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்புள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து கூறி வந்தனர். இந்த சூழலில் இன்று மதுரையில் நடைபெற்ற இரண்டாவது மாநில மாநாட்டில் அதிமுக கட்சியை கடுமையாக விமர்சித்து பேசினார் விஜய். மக்களுடைய அன்பும் ஆசையும் நம்முடன் இருக்கும்போது பாசிச பாஜகவுடன் மறைமுக நேரடி கூட்டணி எதுக்குங்க? நாம் உலகமகா ஊழல் கட்சியா என்ன? மக்கள் சக்தியே நம்முடன் அணியா அணிதிரண்டு இருக்கும்போது இந்த அடிமை கூட்டணியில் சேர வேண்டிய அவசியம் நமக்கு எதுக்குங்க என்றார். மேலும் நம்முடைய கூட்டணி சுயமரியாதை கூட்டணியாக இருக்கும். ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ்க்கு அடிபணிந்து கொண்டு மறுபக்கம் மதசார்பற்ற கூட்டணி என ஏமாற்றிக்கொண்டு இருப்பது போல நம்ம கூட்டணி இருக்காது. எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டணியின் ஆட்டத்தை ஒழிப்பேன். எம்ஜிஆர் யார் தெரியும்ல? அவரது மாசுனா என்னன்னு தெரியும்ல? அவர் உயிரோடு இருக்கும் வரைக்கும் முதலமைச்சர் சீட் குறித்து யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியல, கனவு கூட காண முடியல. எப்படியாவது முதலமைச்சர் பதவியை என்னிடம் கொடுங்கள், எம்ஜிஆர் வந்தவுடன் அவரிடம் கொடுக்கிறேன் என தன்னுடைய எதிரியையும் கெஞ்ச வைத்தவர், கொஞ்ச வைத்தவர். ஆனால் இப்போ அவர் ஆரம்பித்த அந்த கட்சியை கட்டி காக்கிறது யார்? அந்த கட்சி இப்போ எப்படி இருக்கிறது? நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா? ஆனால் இப்போ அவர் ஆரம்பித்த அந்த கட்சியை கட்டி காக்கிறது யார்? அந்த கட்சி இப்போ எப்படி இருக்கிறது? நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? அப்பாவி தொண்டர்கள் வேதனையை வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். பொருந்தாத கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி உள்ளது என பேசியுள்ளார் விஜய். முன்னதாக மாநாட்டில் பேசிய ஆதவ் அர்ஜுனாவும் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சித்தார். பின்புற வாசல் வழியாக பாஜகவை அதிமுக அழைத்து வருவதாக ஆதவ் அர்ஜுனா பேசினார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள News ten தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.